மக்களின் மனக்குமுறல்களை உரியவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் குரல் நியாய மேடை.
இளைஞர்கள் மத்தியில் காணப்படும் விரக்தி நிலையினை போக்கி அவர்களை பயனுள்ள மனிதர்களாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நாட்டின் அபிவிருத்திக்கும் மாற்றிக்கொள்வதற்காக பல்வேறுபட்ட ஆய்வுகளின் பின் இலங்கையில் உருவாக்கப்பட்டது தான் தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றம். இது முதன் முதலில் 1968ஆம் ஆண்டு இலங்கையில் பிரதமர் அலுவலகத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிஹால் இளைஞர் என்ற ஒன்று கூடல் 1969ஆம் ஆண்டு கேகாலையில் ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்னர் 1981ஆம் ஆண்டு விஸ்தரிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் இளைஞர்களுக்கு பயிற்சி, நிதி முதலீடு, தொழில் வாய்ப்புகள், தலைமைத்துவ பயிற்சி, கலை கலாசாரம், விளையாட்டு, இளைஞர் பரிமாற்ற வேலை திட்டம் என பல்வேறு விடயங்கள் இதில் கொண்டு வரப்பட்டிருந்தன. தோட்டப்புறங்களுக்கு 1995 காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் நுவரெலியா, பதுளை, மாத்தளை உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகமான இளைஞர் கழகங்கள் பதிவு செய்யப்பட்டன. இதனால் பெருந்தோட்டங்களைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகள் பலர் பயனடைந்தமையும் குறிப்பிட்டு காட்டப்பட வேண்டியதே. இதனூடாக தான் ராகலை மனோகரன், உடப்புசலாவ we Krishanthi, Selvakumar, Watson என பலர் சாதனை படைத்துள்ளனர். ஆனால் இன்று புதிதாக வந்த அரசாங்கம் இதனை ஒரு கிராம சேவகர் பிரிவுக்கு ஒன்று என மட்டுப்படுத்தப்பட்டதனால் மலையகத்தில் உள்ள ஒவ்வொரு தோட்டத்திலும் பெரும் எண்ணிக்கையிலானவர் வாழ்கின்றனர். உதாரணமாக பொகவந்தலாவை கக்கசோல் தோட்டத்தில் 9 இளைஞர் கழகங்களும் நோர்வுட் தோட்டத்தில் 6 இளைஞர் கழகங்களும் உள்ள நிலையில் இப்போது இது ஒன்றாக மாற்றப்படுவது அவர்களின் கலை கலாசாரம் தேவைப்பாடுகள் ஒன்றிணையும் சந்தர்ப்பம் உள்ளிட்ட அனைத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த நகர்வானது பெருந்தோட்ட இளைஞர்களையும் ஏனையவர்களையும் ஒன்றிணைக்க இருந்த சந்தர்ப்பம் இல்லாது போவதனால் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே இது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டியது காலத்தின் தேவையும் கட்டாயமும்
போன்று இன்று எங்களை மலையக பிரதேசங்களில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு அநீதி ஏற்பட்டால் நாங்கள் குரல் கொடுக்க நாங்கள் முன்வருவோம். அது நாங்கள் தேசிய இளைஞர் மன்றத்தின் பணிப்பாளர் நாயகம், அதே போன்று எங்களது அமைச்சர், இளைஞர் விவகார அமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் குறிப்பிட்டு சொல்கின்றோம். இதனை இந்த சுற்றறிக்கையினை மாற்றி அமைக்க வேண்டும். இந்த மாற்றி அமைக்கிறதுக்கான நாங்கள் வேலை திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் அவருக்கு நேரடியாக சொல்கின்றோம்.
கழக பதிவுகள் தொடர்பாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் தொடர்பாக உண்மையிலேயே தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஊடாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இளைஞர் கழகத்திலிருந்து வந்த ஒரு இளைஞர் பிரதிநிதி நானே. கடந்த 14 வருடமாக இளைஞர் கழக செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறேன். எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத ஒரு வேலையை தற்போது வந்திருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. என்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிமட்டத்தில் இருக்கிற இளைஞர் கழகங்களில் பதிவு செய்யும் பொழுது தேசிய மக்கள் சக்தி சார்பான பிரதேச சபை உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது தேர்தல்களுக்கு வேலை செஞ்ச சாதாரண இளைஞர்களாக இருக்கலாம், அவர்களை இந்த இளைஞர் கழகங்களில் பதிவு செய்கிறதுக்கு அல்லது இளைஞர் கழக செயற்பாடுகளில் வந்து உள்வாங்கி இருக்கிறாங்க. ஸோ இதுவரை காலமும் நாங்கள் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினுடைய பல வேலை திட்டங்களில் வந்து உள்வாங்கப்பட்டார்கள். ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு புறந்தள்ளப்பட்டு அல்லது எங்களை புறந்தள்ளுகின்ற ஒரு செயற்பாடு வந்து இந்த அரசாங்கத்தினால எங்களுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஸோ இது ஒரு வகையில் ஒரு அநீதியான செயற்பாடு.
யூத்தை வந்து கூடுதலாக அரசியல் மயமாக்கி இருக்கிறாங்க இந்த அரசாங்கம். இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் ஒன்றும் இல்லை. இந்த youth கவுன்சிலில் அரசியல் தலையீடை நிப்பாட்டி இது பொதுவான ஒரு வேலை திட்டமாக கொண்டு போகணுங்கிறது எங்கள் நோக்கம்.
ජාතික තරුණ සේවා සභාවේ ක්‍රමය වෙනස් කරලා තියෙනවා. පරණ ක්‍රමය වෙනස් කරලා එක ග්‍රාම සේවක නිලධාරි කොට්ටාසකට එක සංගමක් ලියාපදිංචි කිරීම සම්බන්ධව සර්කියුලර් එකක් යවලා තියෙනවා. ඒක වෙනස් කරගන්න කාරණා මොකද දන්නවද? දැන් ග්‍රාම සේවක වසම ඇවිල්ලා රට වටේ 14,000 විතර තියෙනවා. නමුත් වතුකරේ බලනකොට මේ අනිත් තැන් වල බලනකොට සමහර 2000ක් ජනගහන 2000ක් ඉන්නකොට විතර 20,000ක් ඉන්නවා. 30,000ක් ඉන්නවා. නුවරඑළියාවේ ඉන්නවා 30,000ක් ඉන්නවා. ඒතකොට කොහොම සභාව සාධාරණ වෙන්නේ මං ඇමතිතුමා බලන්නකෝ ඒක. වැරදි නේ ඒක.
තරුණ සේවා සභාවට ආවට ගොඩක් ඒවා පේපර්ස් ක්ලබ්. ඒවා හරියටම ක්ලබ් එක නෙමෙයි. සමහර ග්‍රාම සේවා වසම් වල භූ විෂමතාවයන් තියෙනවා. සහ වෙන වෙන තත්ත්වයන් තියෙනවා. ඒ මත ඒගොල්ලන්ට ඒ අදාළ නිර්දේශ තරුණ සේවා නිලධාරියා හරහා එව්වට පස්සේ තරුණ සේවා සභාවෙන් අනුමත කරනවා. ඒ තියෙන භූමියට ගැලපෙන විදියට එකක් හදන්න ඕන දෙකක් හදන්න ඕන කියලා. ඒකත් ඒ චක්‍රලේඛනයේම තියෙනවා.